வணக்கம் தோழர்களே, welcome back to அறிவியலின் நிறம் சிவப்பு. இன்றைய சொல்வீச்சை வழங்கும் அற்புத அறிஞர், உலகம் அறிந்த விஞ்ஞானி டேவிட் கிராஸ், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுக்கான நோபல் பரிசு பெற்ற இயற்பியல் அறிஞர். இவர் சொல்கிறார், to desire a socialist society is dreaming the best for your children என்று சொல்கின்றார். உங்கள் குழந்தைகளுக்கு அற்புதமான ஒரு உலகத்தை நீங்கள் பரிசளிக்க விரும்பினால் ஒரு சோசலிச சமுதாயத்தை கனவு காணுங்கள் என்பதுதான் அவருடைய சிந்தனை. எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் அறிமுகப்படுத்த போகும் புத்தகம் சோவியத் பிசிக்ஸ் டெக்னிக்கல் பிசிக்ஸ் என்கின்ற ஒரு ஆய்விதழ். அகாடமி ஆஃப் சயின்சஸ் யுஎஸ்எஸ்ஆர் வழங்குகின்ற ஒரு ஆய்விதழில் வெளிவந்த பல ஆய்வுக் கட்டுரைகளின் ஒரு தொகுப்பு. ஏழு பாகங்களாக இந்த புத்தகம் வெளிவந்துள்ளது. Soviet physics technical physics journal என்கிற இந்த நூலில்தான் உலகம் அறிந்து கொள்ள வேண்டிய மூன்று முக்கியமான துறைகளினுடைய அடிப்படை அறிவியல் பேசப்படுகிறது. முதலாவது நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், அணு உலை இயற்பியல் குறித்த இந்த புத்தகம் வழங்குகின்ற செய்திகள். இரண்டாவது நாம் அறிய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், ராக்கெட் தொழில்நுட்பம் குறித்த அடிப்படை அறிவியல் ஆய்வு கட்டுரைகள். மூன்றாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், மருத்துவ கருவிகள் குறித்து இயற்பியலை அடிப்படையாக கொண்ட கருத்துக்கள். சிடி ஸ்கேன், அப்புறம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மற்ற ஸ்கேனிங் கருவிகள் எல்லாம் எங்கிருந்து வந்தன என்பது குறித்த அறிவியல் அடிப்படைகள். இந்த அடிப்படைகளை தொகுத்து ஒரு அழகான ஒரு ஜர்னலாக நமக்கு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இப்போது சோவியத்துகளின் ஒரு கண்டுபிடிப்பை பார்ப்போம். டபுள் டெக்கர் ட்ரெயின், அதாவது அடுக்குமாடி ரயில். இந்த அடுக்குமாடி பேருந்துகள் வருவதற்கு முன் அடுக்குமாடி ரயில் வந்துவிட்டது. இந்த ரயிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸாக, இரண்டு மாடி இருக்கிற பஸ்ஸுகள் ரொம்ப ஸ்லோவாக தான் போகும், ஸ்பீடாக போகாது. ஆனால் வேகமாக ஓடுகின்ற ரயிலாக டபுள் டெக்கர் ரயிலை அறிமுகப்படுத்திய பெருமை ருடேகோ என்கிற ஒரு விஞ்ஞானியை சேரும். சோவியத் நாட்டிலிருந்து தான் அது முதலில் உருவாக்கப்பட்டது. இன்றைய அறிவியல் அறிஞர், மிக பிரசித்தி பெற்ற ராக்கெட் என்ஜினியர் செர்ஜி கொரோலேவ் அவர்களை இன்று நான் அறிமுகப்படுத்த விரும்புகின்றேன். செர்ஜி கொரோலேவ் கீவ் பகுதியை சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் பிறந்தவர்.
கொரலேவ் கீவ் பாலிடெக்னிக் என்கிற ஒரு தொழில்நுட்ப பள்ளியில் படித்தவர். இவர் சோவியத்துகளுக்கு நிறைய வழங்கியிருக்கிறார். ஆனால் மிக மோசமாக போல்ஷிவிக் புரட்சியின் போது பாதிக்கப்பட்டார். காரணம், அவர் போல்ஷிவிக் இராணுவத்தில் இணைந்த கொஞ்ச நாட்களில் அவரை மிக மோசமாக கைது செய்தார்கள். அயல் படைகளிடம் சிக்கிக்கொண்டார். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு வரையில் மூன்று ஆண்டுகளுக்கு அவர் பட்டினியால் நொந்தார். அவருடைய பகுதி முழுவதையும் ஆக்கிரமித்த அந்த பசிப்பிணி என்கிற அந்த மனிதனால் உருவாக்கப்பட்ட பட்டினி பல நூறு பேரை கொன்றது. எப்படியோ தப்பி பிழைத்தார் கொரோலேவ். கொரோலேவ் என்ன கண்டுபிடித்தார்? அன்பு தோழர்களே, இந்த பூமியிலிருந்து விண்வெளியில் பறந்த முதல் உயிரினம் லைக்கா என்கிற ஒரு நாய். இந்த உயிரினத்தை அனுப்பிய ஸ்புட்னிக் டூ என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர் மூன்றாம் நாள் உருவாக்கப்பட்ட அந்த ராக்கெட்டை விண்ணிற்கு செலுத்தியவர் மதிப்பிற்குரிய கொரோலேவ் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு யூரி கேகரின் என்கிற அந்த சோவியத்தினுடைய அற்புத மாமனிதர், உலகத்தில் முதன் முதலில் விண்ணுக்கு அனுப்பப்பட்ட மனிதராக மாறிய வோஸ்டாக் ஒன் என்கின்ற அந்த அற்புதமான ராக்கெட்டை உருவாக்கி விண்ணிற்கு அனுப்பிய பெருமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஏப்ரல் பன்னிரெண்டு அன்று அந்த பெருமையும் கோரோலேவே தான் சேரும். இதை தவிர தான் தன்னுடைய வாழ்நாளில் கற்றுக்கொண்ட விஷயங்களை அவர் எப்படி தொழில்நுட்பமாக மாற்றினார் என்பதற்கு ஒரு திரைப்படம் வந்திருக்கிறது. அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். கோரோலேவ் இசம் என்றே அந்த திரைப்படத்திற்கு பெயரிட்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அந்த படம் எடுக்கப்பட்டது. அதில் அவருக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது ஒரு கார்பெண்டரி அகாடமிக் ட்ரைனிங், சாதாரண மர வேலைப்பாடு ட்ரைனிங் தான் அவருக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. அதிலிருந்து ஏரோநாட்டிக்ஸுக்கு அவர் தாவுகின்றார். மர வேலைப்பாடு, அங்கு சென்று கற்றுக்கொண்ட ஏரோநாட்டிக்ஸ், இது இரண்டையும் இணைத்து ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டடியின் மூலம் அவர் ஃப்ளைட் தியரியை வெளியிடுகிறார். இந்த ஃப்ளைட் தியரியின் மூலம் ஜால்கோவஸ்கியினுடைய சமன்பாட்டை கொண்டு வந்து இணைத்து முதல் மாதிரிகளை கட்டமைக்கிறார். இந்த மாதிரிகளை பார்த்துவிட்டு அசந்து போன ஸ்டாலின் அரசாங்கம் அவருக்கு அவரை ராக்கெட்டுகள் தயாரிக்கும் துறைக்கு அறிமுகப்படுத்துகிறது. ஸ்டாலின் மறைந்த பிறகு அந்த துறையில் கையில் எடுத்த அவர் ஸ்புட்னிக் என்கிற விஷயத்தை அறிமுகம் செய்கிறார். உருண்டையாக இருக்கிறது, ஸ்புட்னிக்கு மூன்று கம்பிகள் கோடுகள் உள்ளன, அது விண்ணிலே எப்படி கொண்டு போய் சேர்ப்பது, இரண்டு கொட்டாங்குச்சிகளை இணைக்கின்ற ஒரு அமைப்பாக அதை ஒரு கார்பெண்டர் ட்ரைனிங் எடுத்துக்கொண்ட கொரோலோவால்தான் மட்டும்தான் சிந்தித்திருக்க முடியும் என்று அந்த திரைப்படம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கிரிமியாவில் ஒரு சொசைட்டி ஆஃப் ஏவியேஷன் என்கிற ஒரு நிறுவனத்தில் இணைந்து முதல் ஏர்கிராஃப்டை அங்கு கட்டமைத்தார் அவர். பிறகு மெல்ல மெல்ல அவர் முன்னேறி ஒரு ராக்கெட் வித்தகராக தன்னை மாற்றிக்கொண்டார். கொரலேவ் மிஷன் என்று தனியாக ஒரு மிஷன் அமைக்கப்பட்டு ஜெர்மனி சரண்டரான பொழுது, யுத்தம் முடிந்த காலத்தில் கொரலேவ் ஜெர்மனிக்கு அனுப்பப்பட்டு வீட்டு ராக்கெட்டுகளின் தொழில்நுட்பங்களை ஆய்வு செய்ய அவர் அங்கு சென்ற பொழுது தான் மனதில் நினைத்தது அப்படியே அங்கு இருக்கிறதே என்று ஆச்சரியப்பட்டு ஒரு வீட்டு ராக்கெட்டை எடுத்து கொண்டு வந்து தன் மாடலுக்கு அருகே வைத்து இரண்டையும் பார்த்து பிரமிக்கும் அந்த திரைப்படத்தின் காட்சி மிக அழகாக இருக்கும் தோழர்களே. இப்போது நாம் அடுத்த இந்தியாவினுடைய சோவியத் சாதனையை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு Bharat Immunological and Biological Corporation Bulandshahr என்கிற ஊரிலே இருக்கிறது, உத்தரப்பிரதேசம். சோவியத் நாட்டினுடைய தொழில்நுட்பம் நேரடியாக விமானத்தில் வந்து இறங்குகின்றது. மூன்று விமானங்கள், அவற்றிலிருந்து பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து ஒரு லாரியில் ஏற்றப்படுகின்றன. அந்த லாரியில் இரண்டு சோவியத் விஞ்ஞானிகள் ஏறிக்கொள்கிறார்கள். அவர்கள் இணைந்து நான் சொன்ன இந்த Immunal and Biological Corporation Limited என்கிற நிறுவனத்திற்கு வந்து சேருகிறார்கள். அங்கே வேக்சின்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற தடுப்பூசிகள், அம்மை தடுப்பூசி முதல் பச்சிளம் குழந்தைகளுக்கு எழுபத்தைந்து நாட்களுக்கு வரிசையாக வழங்கப்பட வேண்டிய தடுப்பூசிகள் தயாரிக்கின்ற கருவிகளையும் தடுப்பூசிகளினுடைய மருந்து தயாரிப்பு முறைகளையும் அவர்கள் இங்கிருக்கும் ஒரு குழுவுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். இதன் மூலம் இந்தியாவில் தடுப்பூசிகள் கட்டாயமாக்கப்பட்ட ஒரு முக்கியமான பாராளுமன்ற சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. அதிலிருந்துதான் நமக்கு இப்போதும் கூட குழந்தைகளுக்கு டெட்டனஸ் முதல் அனைத்து வகையான சில அடிப்படை நோய்கள் வராமல் தடுக்கின்ற தடுப்பூசிகள் போடப்படுகின்றன என்றால் அவற்றின் பின்னணியில் இருப்பது சோவியத் அறிவியல். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.